Hi friends, welcome to pop's kitchen corner. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா Peerkangai Kadayal. இது வந்து தெலுங்கில் பீக்கங்காய் பஜ்ஜி சொல்லுவாங்க. இது ரைஸு, இட்லி, தோசை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் பீக்கங்காயை தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் 3லேருந்து 4 தக்காளி, ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். அப்புறம் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். இது ஒரு ஓரத்தில் அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்ல வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது குக்கரில் விசில் வந்துருச்சு, ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது காயை மட்டும் நம்ம தனியாக எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சூடு ஆறுனக்கப்புறம் இது மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைக்கணும். இப்போது சூடு ஆறிருச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் நம்ம வேக வச்ச காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம தாளித்து வச்சுருந்தோம்ல வெங்காயம் எல்லாம், அதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Peerkangai Kadayal ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.